வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லோருக்கும் எல்லா நாட்களும் நல்லபடியாக மலர்ந்து ஆரோக்கியத்தோட ஆனந்தமாக இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. மார்கழி பூக்களில் மூன்றாம் பூ பூத்தாச்சு. இன்னைக்கு மூன்றாம் பூ என்ன? தாமரையா, அல்லியா, ஆம்பலா? இல்லை, இன்னைக்கு பூசணி பூ. அது எதுக்கு? மார்கழி மாசத்துல மட்டும்தானே இந்த பூக்கு விசேஷம். அதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நாங்கள்லாம் எப்படி பஜனை பண்ணுவோம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லணும். அது ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம். என்ன ஏழு எட்டு வயசு காலம்புரை எல்லாரும் எழுப்பி அந்த வாசலில் வந்து, ஏற்கனவே சொன்னேனே ஓசோன், ஆ நிறைய லங்ஸ் நிறைய புதுசாக இருக்கிற அந்த ஆக்சிஜனை உள்ளே வாங்கிட்டு காத்துட்டுருப்போம். எதுக்கு? தெருவோரத்தில் பெண்கள் கோஷ்டி வரும், ஆண்கள் கோஷ்டி அவங்க பாட்டு பாடி இந்த தெருமோனை திரும்பி அவங்க நேராக கோயிலுக்குள்ளே போயிடுவாங்க. எங்கள் பெண்கள் கூட்டம் எப்படின்னு கேட்டாக்க, ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு பேராக அது செலக்ட் பண்ணுவாள். அது ஒரு லீடர் மாமி இருப்பாள். என்னன்னு கேட்டாக்கா, அந்த பாக்கியம் கிடைக்கணும், ஆண்டாளோட படத்தை இப்படி பிடிச்சுக்கணும். அந்த ஆண்டாள் படத்துக்கு ஒரு மாலை போட்டிருப்பா. இன்னொத்திக்கு மாணிக்க வாசகர் படம், அதுக்கும் மாலை போட்டு ரெண்டு பேரும் எடுத்துட்டு வரணும். அன்னைக்கு அவளுக்கு முறை. அந்த அந்த அட்மாஸ்பியரை நீங்கள் கற்பனை செஞ்சு பார்த்துக்கணும். பெண்கள் கூட்டம், சின்ன சின்ன பெண்கள், பெரிய பெண்கள், தாவணி போட்ட பெண்கள், மாமிகள், வயசானவர்கள் எல்லாரும் வராங்க. அவங்களும் எல்லார் கையிலையும் ஜால்ரா இருக்கும், ஹார்மோனியம் இருக்கும், முக்காவாசி சிப்லா கட்டை ஜால்ரா, இந்த மாதிரி தாள அந்த ஒலியும் ஒளியும் தான் அங்கே அழகு. அந்த ஒளி எப்படி இருட்டில், அப்போல்லாம் தெருவிளக்கு முணுக்கு முணுக்குன்னு எரிஞ்சுட்டு இருக்கும், பளிச்சுன்னெலாம் இருக்காது. ஒரு அரிக்குஞ்சட்டி, நம்ம அருக்கஞ்சட்டி அப்படின்னு வார்த்தையில் சொல்கிறோமே, அரிக்கும் சட்டி, அரிசி உளுந்தெல்லாம் போட்டு இப்படியே அரிப்பா, கல்லெல்லாம் அடியில் போகிறதுக்குன்னே அது ஷேப் பண்ணி வச்சுருப்பான். அந்த அரிக்குஞ்சட்டிக்குள்ளே அழகாக ஒரு மாமி குத்து விளக்கை ஏற்றி இந்த புடவை தலைப்பால் அதை மூடி அணையாதபடி எடுத்துட்டு வருவாள். ரொம்ப சேக்ரட் விளக்கு அது. இந்த ஆண்டாள் படமும் மாணிக்கவாசகர் படமும் பக்கத்தில் இந்த அம்மா அருக்குஞ்சட்டியில் இந்த புடவை தலைப்பை இழுத்து இப்படி மூடி அணைஞ்சிராமல் எடுத்துட்டு வருவாள். அதுக்கு ஒரு ரொம்ப கெட்டிக்கார மாமியாக இருக்கணும், விளக்கு அணையக்கூடாது. இதெல்லாம் ஒரு தடங்கல்னு நினைக்கக்கூடாது யாரும், இல்லையா? அப்போ மற்றவங்கெல்லாம் நாங்கள் பாடிண்டு வருவோம். ஒரு ஒரு வார்த்தை சொல்லி கொடுப்பா. ஒன்னித்தில நகையா இன்னம் புலர்ந்தின்றோ, வண்ணக்கிளி மொழியார் எல்லோரும் வந்தாரோ, எண்ணிக் கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும், கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே அப்படின்னு அந்த அம்மா ஒரு அம்மா சொல்ல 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 நாங்கள் எல்லாரும் திருப்பி சொல்லுவோம். ரொம்ப பிரமாதமாக பாட்டெல்லாம் பாடணுங்கிறது இல்லை. ஏன்னு தெரியுமா? இந்த கும்பல்ல கோவிந்தா அப்படின்னு ஒரு வசனம் உண்டு. என்ன, இப்போ நம்ம யாரையான்னு கூப்பிட்டு பாடு அப்படின்னு சொன்னாக்க, ஆஹ எனக்கு பயமாக இருக்கு, பாடு, எனக்கு வெக்கமாக இருக்குது, இதெல்லாம் சொல்வோம் இல்லையா? இந்த பஜனை பாடல்கள் பாடுவதற்கு தெருவில் வந்துட்டோம்னா அந்த வெக்கமும் இருக்காது, பயமும் இருக்காது. காரணம், நான் மட்டும் பாடலையே, தப்பாக பாடினா கூட கூட்டத்தில் கும்பல்ல கோவிந்தா யார் வேணா அபஸ்வரமாக பாடட்டும் அப்படிங்கிற ஒரு குண்டு தைரியம் வரும். அதனால என்ன ஆகும், அப்புறமா நவராத்திரி முதல்ல யார் வீட்டுக்கு போனாலும் ஜோராக பாடிடுவாங்க. அதாவது பயம் தெளிவதற்காக இப்படி ஒரு முறையை ஏன் வச்சாங்க? நம்மளுடைய முன்னோர்கள் யாருமே பைத்தியம் இல்லை. அதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுட்டா போகிறோம். நீங்கள்லாம் அந்த காலத்தில் இல்லை, அந்த காலம்தான் பொற்காலம். அவங்க பண்ணது எல்லாமே சரி. ஏன் சரி அப்படின்னு கேட்டாக்க, அது எல்லாத்தையும் வாழ்க்கையில் வாழ்ந்து பார்த்து அந்த அனுபவத்தை உங்களுக்கு ஒரு சக்கரை பொங்கலாவோ கல்கண்டு சாதமோ அவங்க ஊட்டுறாங்கங்கிறத நாம் அப்போ புரிஞ்சுக்கல. நல்ல வேளையாக நான் பிறந்து வளர்ந்த குடும்பத்தில் இதெல்லாம் போற்றி வளர்த்து அந்த பாட்டை பாடணும். அப்புறம் மத்தியானத்தில் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, அடுத்த நாளைக்கு பஜனில் யார் பாட போறா அப்படின்னு கேட்டுப்பாங்க. உடனே சொல்லி தருவாங்க. கையில் பூவை கொடுத்து எப்படி தொடுக்கணும்னு சொல்லி கொடுத்து ஒரு மத்தியான வேளையில் அப்போ தான் முல் மொட்டெல்லாம் விரிஞ்சிருக்கும். வாசல்ல பூ, கொல்லையிலையும் பூ. இது நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்கணும். கொல்லைப்புறத்தில் நித்தியமல்லி பூத்திருக்கும், ஜாதி பூ பூத்திருக்கும், மல்லிப்பூ பூத்திருக்கும், கனகாம்பரம் பூத்திருக்கும். அதெல்லாம் பறிச்சுன்னு வந்து போட்டு அது எப்படி அந்த நாரை தண்ணியில் ஊற போட்டு பின்னால் கிழிச்சு, ஊக்கும்பாங்க, ஊக்கு அப்படின்னாக்கா பின்னு கிழிச்சு இப்படி ரெண்டு ரெண்டு பூவாக வச்சு அதை இப்படி விரலால் எடுத்து எடுத்து கோலம் போடுறாங்க, பூ கட்டுறாங்க. இது எதுக்கு? அல்ஜிமீஸ் வராமல் இருக்கிறதுக்கு. இன்றைக்கி நீங்கள் போனீங்கன்னா ஒரு ஃபிசியோதெரப்பி சென்டரில் போனீங்கன்னா கையில் ஒரு ஸ்ப்ரிங்கை கொடுத்து இப்படிங்கிறாங்க, இப்படின்னு பண்ணுங்க, இப்படி பண்ணுங்கங்கிற. இதைத்தான் அவங்க பண்ணாங்க. எப்படி கோலம் போடுறதுக்கும் இந்த விரல்கள் வேணும், பூ தொடுக்கிறதுக்கும் இதை இப்படியே தலையில் போட்டு இழுக்கணும், அப்புறம் கிட்ட கிட்ட சேர்த்து எல்லா விரலுக்கும் எப்படி கட்டணுங்கிறத விரல் சொல்லுது, மூளை ஆர்டர் பண்ணுது, மனசு இன்னும் கொஞ்சம் நெருக்கு அப்படின்னு சொல்லு. ஆக மொத்தம் எல்லாம் கோஆர்டினேஷன் சரியாக இருந்தால் அல்சைமர்ஸ் ஆகுது என்ன வியாதியே வராது. வாசல்ல கோலம் போடுறது எப்படி? கோலமாவு, இந்த விரல்கள் குனியறாங்க, மனசுல கற்பனை, என்ன கோலம் போடுறோம் இன்னைக்கு, ஆ படிக்கோலம் போட்டு சுற்றி தாமரைப்பூ போடலாம் அப்படின்னு அவள் டிசைட் பண்ணுவாள். மூளை ஆர்டர் பண்ணும், குனி இன்னும் கொஞ்சம் கிட்ட போடு, அதை அப்படி போடு. ஸோ மூளை, மனசு, கை விரல்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த கோஆர்டினேஷன் சரியாக இருக்க வேண்டும். அப்போ எத்தனை நேரம் முடியுமோ அத்தனை நேரம் கோலம் போட்டுட்டு அப்படின்னு அந்த ஆக்சிஜனை வாங்கிக்கிட்டோம். இப்போ புரியுறதா? எல்லாம் சயின்டிஃபிக்கலி ப்ரூவ் பண்ணப்பட்ட மாதம் மார்கழி மாதம், அதை வீணாக்கிடக்கூடாது. கொல்லை பக்கத்தில் பூவை பற்றி சொல்லியாச்சு. வாசல்ல என்ன பூ? இப்போ கோலம் எல்லாம் போட்டு முடிப்பாங்க. போட்டுட்டு யாரும் உள்ளே போயிட மாட்டாங்க. அந்த நாலே முக்கால் அஞ்சு மணி வரைக்கும் வாசல்லையே இருக்கணுமே, ஓசோன் வாங்கிக்கணுமே. அவங்களுக்கு தெரியாது ஓசோன்னு. ஆனால் இந்த கோலத்தை இப்படி பார்த்து அப்படி பார்த்து, ஐயோ அழகாக வந்திருக்கு, இந்த பார் போட்டதை அழிக்கக்கூடாது அப்படிம்பாங்க பாட்டி. அப்புறம் மூணு இழை போடாத, ஆகாது. இந்த இந்த ஆகாதுங்கிற வார்த்தைக்கு கேள்வி கேட்டு தான் குட்டு வாங்குவோம். ஆகாதுன்னா என்ன? ஏன் போட்டா என்ன, போடாட்டா என்ன? எதுவுமே இரட்டைப்படையாக இருக்கிறது சுபம் மங்களம் அப்படிங்கிறதுக்காக நாலு ஏழை எட்டு ஏழைன்னு போடுவாங்க. இதுதான் போடணும் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அந்த கோலம் போட்டு முடித்த உடனே அடுத்த தலைமுறையெல்லாம் போய் காவி இடுவாங்க. காவிங்கிறது செம்மண், அதுவும் மண், அது ஒரு விதமான சிலிக்கா. அதில் வந்து தண்ணி கொட்டாங்கொச்சியில் தண்ணி விட்டு கரைச்சி ஒரு பழந்துணியை வச்சு நாங்கள் அப்படியே அந்த கோலத்தில் சுற்றி போடுவோம். அந்த வெள்ளையும் சிகப்பும் எவ்வளவு அழகு. அந்த வெள்ளையும் சிகப்பும் எங்கெங்கே பார்க்குறோம்? கோவிலில் பார்க்குறோம். வெள்ளைப்பட்டை சிகப்பு பட்டை, சிகப்பு வெள்ளை, வெள்ளை சிகப்பு, எல்லா இடத்துலையும் இந்த வெள்ளையும் சிகப்பும் காம்பினேஷன் பார்த்தீங்களா? தெய்வீகம். அதுதான் தாயாரும் பெருமாளும், இங்கே சிவனும் சக்தியும். இதுதான் இதே இந்த பிரபஞ்சம் பூரா இந்த கலரை. அதுக்கு தான் அப்படி கோலத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளையும் சிகப்பும் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க பாட்டி, இந்த பார் குழந்தைகளா இங்கே வாங்கோ, எல்லாரும் பால் கீழ் குடிச்சிங்களா அப்படின்னு. அதாவது பால் குடிக்கணும், காலம்பரை எழுந்து குடித்த உடனே இந்த அந்த பக்கம் போனேன்னாக்கா படலோரம் கீழே இருக்கும், மஞ்சளாக பூத்துருக்கும் பரங்கி பூ பறிச்சுன்னு வாங்கோ, பூசணி பூ பறிச்சுன்னு வாங்கோ. அப்போ கற்றுக்கொண்ட பாடம் என்ன தெரியுமா பாட்டி? அந்த வேலி மேலே படர்ந்துருக்குமே, அதில் கூட மஞ்சளாக பூத்துருக்குமே, அசடு, அது சொரைக்கா, அந்த பூவெல்லாம் வைக்கப்படாது. பூசணி பரங்கி நம்ம எதெல்லாம் வந்து பொங்கல் போது கூட்டில் போடுவோம் அதுதான் அப்படின்னு சொல்லி சரி நாங்கள்லாம் ஓட ஆரம்பிப்போம். தாத்தா சொல்வார், நில்லுங்கோ, அங்கே போய் அங்கே இருக்கிற மஞ்சப்பூ எல்லாத்தையும் பறிக்கக்கூடாது, பரங்கி பூவை தூக்கி அப்படி எடுத்து பார்க்கணும். பார்த்தேன்னா இப்படி கிராமஃபோன் குழா மாதிரி பூத்துருக்கா, அடியில் ஒரு சின்ன காய் இருக்கும், காய் இருந்தால் அது பெண் பூ, புரிஞ்சுக்கோ, அதை பறிக்கக்கூடாது. அந்த அடியில் காய் இல்லாமல் வெறும் வெறும் காம்பு மட்டும் இருக்கா, அதை மட்டும் பறிக்கணும். ஆண் பூ மட்டும்தான் பறிச்சுன்னு வரணும். அப்புறம் நீங்கள் வரும்போது யாராவது பசுஞ்சாணி இருக்கும், அதையும் எடுத்துன்னு வாங்கோ அப்படிம்பாங்க. நாங்கள் பூவெல்லாம் மட்டும் நாங்கள், ஆனால் அந்த சாணி எடுக்கிறதுக்கு மட்டும் யாரானு எங்களுக்குள்ளேயே ஒரு அசடு ஒன்று இருக்கும், நீ சாணி எடுத்துன்னு வந்துடும் அப்படின்னு அதை அவளை விரட்டி விட்டுருவோம். இங்கே கொண்டு வந்து கொடுத்தா அந்த சாணியை உருட்டி கோலத்தில் வச்சு அந்த ஆண் பூவை வைப்பார்கள். ஏன் தாத்தா ஆண் பூ மட்டும்தான் அப்படின்னு கேள்வி கேட்டால் ஒரு பதில் வரும். என்ன தெரியுமா? இப்போ ஒரு தோட்டத்தில் ஐம்பது பூ பூத்துருக்கு. அதில் முப்பது ஆண் பூ, இருபது பெண் பூ வச்சுக்கோ. அப்போ என்னெல்லாம் வரும் அங்கே அப்படின்னாக்கா பட்டர்ஃப்ளை வரும், தேனி வரும், வண்டு வரும் அப்படின்னு சொல்கிறோம்ல. ஆமாம், வண்டு இந்த பூவில் உட்காரும், அந்த பூவில் உட்காரும், அந்த பூவில் உட்காரும். அப்போ தானே மகரந்த சேர்க்கை, பாலினேஷன் இன்னைக்கு இங்கிலீஷில் சொல்கிறேளே, மகரந்த சேர்க்கை ஏற்படும். அப்போது இந்த வர வண்டு, பட்டர்ஃப்ளை, வண்ணத்து பூச்சி எல்லாம் ஆண் பூவில் மட்டும் உட்காந்து தேனை குடிச்சிட்டு போச்சுன்னா இது சூலாகாது, இது காய் காய்க்காது. அதுக்காக இருபது பெண் பூ இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு அஞ்சு ஆண் பூ மட்டும் விட்டுட்டு பாக்கி எல்லாம் கோலத்தில் வைக்கிறது அப்படின்னு ஒரு சாஸ்திரம் வச்சாங்க. காரணம், minimum number of male flowers, maximum number of female flowers. அப்போ பாலினேஷன் is facilitated. அந்த ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்காகத்தான் இதெல்லாத்தையும் எடுத்துடுறது, கோலத்தில் கொண்டு போய் வைக்கிறதுன்னு ஒரு வழக்கம் வச்சதுனால அதுவும் புண்ணியமாச்சு. இந்த சாணி பிள்ளையாரில் வச்சதை அடுத்த நாள் காலம்புற கொல்லைப்புறத்தில் மாட்டு தொழுவத்தில் சுவத்தில் தட்டி வச்சுருவாங்க. அது பொங்கலில் காணும் பொங்கல் அன்னைக்கு போட்டு கும்மி அடிப்போம், அது வேற விஷயம். ஆனால் இந்த கொல்லைப்புறத்து பூவையும் சொல்லியாச்சு, வாசலில் வைக்கிற பூவும் சொல்லியாச்சு. அவங்கெல்லாம் எங்கே போய் படித்தாங்க? எந்த விஞ்ஞானி வந்து சொல்லி கொடுத்தான்? Minimum number of male flowers இருந்தால் தான் கிராஸ் பாலினேஷன் நடக்கும் அப்படிங்கிறத யதார்த்தமாக தாத்தா சொல்லி கொடுத்ததை நான் என்ன ஒரு அறுபது அறுபத்தி ரெண்டு வருஷம் கழித்து உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ரொம்ப பெருமையாக இருக்குது. அந்த தாத்தாவும் அந்த பாட்டியும் எனக்கு சொல்லி தரலன்னா இத்தனை உங்களோட பகிர்ந்துக்க முடியாது. இதை நீங்கள் பகிர்ந்துக்கணும், அதுக்காக தான் சொல்கிறேன். மார்கழி பூக்களில் மார்கழியை பற்றியும் தெரிஞ்சுக்கிறோம், அந்த காலத்து மார்கழி எப்படி இருந்ததுங்கிறதையும் ஓரளவு தெரிஞ்சுக்கிறோம். கதை இன்னைக்கு என்ன சொல்லலாம் கண்ணனை பற்றி? ஆ, கோவர்தனகிரி கதை சொல்லலாமா? இந்திரன்கிறவன் மழைக்கு அதிபதி. தேவர்களில் இந்திரன்கிறவன் வஜ்ராயுதம் கையில் வச்சுட்டு இருப்பானே, அவன் மழைக்கு அதிபதி. கடவுளே நல்லபடியாக மழை பெய்யணும், எங்கள் பயிரெல்லாம் விளையணும், பயிர் விளைஞ்சு என்னுடைய பசு கூட்டம் நல்லா இருக்கணும், மனுஷங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஆயர் குலத்தில் எல்லாருமா சேர்ந்து வருஷா வருஷம் அந்த இந்திரனுக்கு இந்திர விழா அப்படின்னு எடுப்பாங்க. அவனுக்கு எல்லா பலகாரமும் பண்ணி வச்சு படைச்சு அவனுக்கு யஜ்ஞம் பண்ணி அதில் வந்து ஆகுதி கொடுத்து, இந்திரா நீ படி நல்லபடியாக மழையெல்லாம் பெய்யணும்ப்பா, நீ நல்லா கவனிச்சுக்கணும்ப்பான்னு சொல்லி வருஷா வருஷம் கும்பிடுறது வழக்கம்.
நாங்கள் இந்த மாதிரி பண்ண போகிறோம் அப்படின்னு கொஞ்சம் எல்லாருமா தயார் பண்ணிட்டு இருந்தபோது கிருஷ்ணர் அவருடைய அப்பாட்ட சொன்னாராம், நந்தகோபன் கிட்ட. என்ன சொன்னாராம்? ஏன் எதுக்காக இந்திரனுக்கு தரணும்? இந்திரன் மழை மட்டும்தான் பொழிவிக்கிறான். ஆனால் இங்கே இருக்கிற மலைகள், காடுகள் அதெல்லாம் தானே நமக்கு ஆகாரம் தருது, பழங்கள் தருது, கனிகள் தருது, விளைக்கிறது. அந்த மலைகள்லாம் எத்தனை மரங்கள் இருக்குது, எத்தனை நல்லதெல்லாம் பண்ணுறது. நம்ம வீடு கட்டணும்னா மரங்கள் எடுத்துக்கிறோம். ஆக நாம் என்ன செய்யணும் தெரியுமா? இந்த மலையை கும்பிடணும், அதுதான் சரியான விஷயம் அப்படின்ன உடனே கண்ணன் சொன்னா தப்பா இருக்காதுன்னு சொல்லிட்டு எல்லா மக்களும் நந்தகோபர் இல்லையே, வழக்கம் அப்படி இல்லையேன்னு, அப்பா வழக்கத்தை மாத்துங்கப்பா, எது நல்லதோ அதை மாத்துங்கப்பா அப்படின்னு சொன்ன உடனே ஊர் மக்கள்லாம் கண்ணன் சொன்னா சரின்னு சொல்லிட்டு அந்த கோவர்தனகிரிக்கு பூஜை பண்றதுக்கு தயார் பண்றாங்க. எல்லாரும் எல்லா என்ன பலகாரம் தெரியுமா, ஒரு நிவேதனம்னாக்கா அப்படி எல்லாரும் கொண்டு வந்து வச்ச பொழுது ஒருத்தர் கேட்குறார், இந்திரனுக்கு வச்சாலாவது அவனுக்கு போய் சேரும்னு தெரியும், இந்த மலைக்கு வச்சா அதுக்கு உயிரா இருக்கு அப்படின்ன பொழுது ஒரு க்ஷணம் இந்த வெச்ச பொருட்கள் எல்லாத்தையும் கண்ணனே மலையாக மாறி நொடிப்பொழுதில் அத்தனையும் சாப்பிட்டானாம். அந்த ஒரு மாய ஒரு ஜலக்குன்னு சொல்லுவாங்களே, ஒரு இத்தனோட நேரத்தில் எல்லாரும் பார்த்தா அத்தனையும் காலி. எப்படின்னு கேட்டாக்க கண்ணனே மலையாக மாறி தான் உண்டான், தான் ஏற்றுக்கொண்டான். அப்போ மழைக்கு எங்கே இருந்து குறை வரும்? ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடார் தேறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி. அவளுக்கு யார் எந்த பள்ளிக்கூடத்தில் போய் படிச்சா ஆண்டாள்? கடலில் இருக்கும் நீரானது சூரிய வெப்பத்தினால் ஆவியாகி மேலே போய் குளிர்ந்த காற்று பட்டு மழையாக பொழிகிறது. நம்ம சயின்ஸ் கிளாஸ்ல படிக்கிறோம். ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடார்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து. எப்படிப்பா? அதுதான் இந்த அனுபவம் அனுபவம் அனுபவம்ங்கிறது. தாத்தா சொல்லி பேத்திக்கு, பேத்தி சொல்லி அவ பேத்திக்கு, பேரனுக்கு இப்படித்தான் வந்திருக்கு. அவளுக்கு அது தெரிஞ்சிருக்கு. அப்பேற்பட்ட மழைக்கு அதிபதி அவன் கண்ணன். அந்த கண்ணனை கும்பிட்ட உடனேவே இந்திரனுக்கு கோபம் வருது. எனக்கு இத்தனை வருஷமா எத்தனை ஆராதனை பண்ணியிருந்தாங்க, ஏன் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு மழை கொட்டுறது கொட்டுறது கொட்டுறது, அவனுடைய கோபம் மழையாக பொழிவிக்கிறான். அழிச்சு விட்டுடுறேன் அப்படின்னுட்டு வருணன்கிட்ட சொன்ன உடனே அங்கே வெள்ளக்காடு, ஏழு இரவு ஏழு பகல், the great டிலியூஜ் அப்படிம்பாங்களே அது. அந்த வெள்ளத்தில் எல்லாம் மிதக்கும் பொழுது, கண்ணா நீ சொன்னியேன்னு இந்த மலைக்கு போய் பூஜை பண்ணோம்ப்பா, மாட்டின்ட்டோம்ப்பான்னு. கவலையப்படாதீர்கள். அந்த கோவர்தனகிரியை அப்படியே எடுத்தான். தன்னுடைய இடது சுண்டு விரலில் பிடித்து கொண்டு நின்றான் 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 நின்றான்.
ஏழு இரவு ஏழு பகல் நின்று இருக்கான் குழந்தை. அத்தனை பேரும் அதுக்கு அடியில் வந்து அவாவா வேளா வேலைக்கு சாப்பிட்றதும் பசுமாடு பால் கறக்கிறதும் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த குழந்தை நிற்கிறான் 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 நிற்கிறான். அப்போ இந்திரன் புரிஞ்சுக்கிறான், இவன் சாதாரண குழந்தை இல்லை, மாமாயன் மாதவன் வைகுந்தன், அவன்தான் மகாவிஷ்ணுவே இங்க கிருஷ்ணரா வந்திருக்காங்கிறத புரிந்து கொண்டு என் கர்வம் அழிந்தது கண்ணா சொல்லி அவர்கிட்ட வந்து வணங்குறான். வணங்கின உடனே மழையெல்லாம் நிற்கிறது. அப்ப யசோதை சொல்றாளாம், நாங்கெல்லாம் சாப்பிட்டேளே இந்த ஏழு நாளும் இப்படி சாப்பிட்டேளே, ஒரு வாரம் என் குழந்தை பட்டினி கிடந்தான், அவனுக்கு ஒரு நாளைக்கு எட்டு வேளை சாப்பிடுவான் என் குழந்தை தெரியுமா அப்படின்னு சொன்ன உடனே அந்த குழந்தைகள் எல்லாம் அவ அவ அப்பா அம்மாட்ட போய் சொல்லி, பாவம்ப்பா ஒரு நாளைக்கு எட்டு தரம் சாப்பிட்ற கிருஷ்ணன் பட்டினி கடந்திருக்கான் ஒரு வாரம்ன உடனே அதில் கெட்டிக்காரி ஒத்தி பால் கணக்கு அந்த காலத்தில் என்ன பண்ணுவான்னா, ஒரு ஒரு சிகப்பு குங்குமத்தை எடுத்து சுவத்தில் இன்னைக்கு ஒரு படி ரெண்டு படின்னு கோடு போடுவாள். ஒத்தி அழகாக கணக்கு பார்க்குறான், ஏழு எட்டு ஐம்பத்தாறு, ஐம்பத்தாறு சாப்பாடு அவன் மிஸ் பண்ணிட்டான், ஐம்பத்தாறு மீல்ஸ். என்ன பண்ணாலாம், ஐம்பத்தாறு வகையான பலகாரங்களை பண்ணி கொண்டது தான் இன்னைக்கும் வடநாட்டில் சப்பன் போக் அப்படின்னா ஐம்பத்தாறு வகையான பூரி ஜெகநாதருக்கு வைக்கிறாளே தினம் ஐம்பத்தாறு வகையான சாப்பாடு. ஏன் ஐம்பத்தாறு? ஏழு எட்டு ஐம்பத்தாறு. ஒரு வாரம் பட்னி, எட்டு வேளை சாப்பாடு பட்னி, ஏழு எட்டு ஐம்பத்தாறுன்னு கிருஷ்ணருக்கு போய் படைச்ச பொழுது அவ்வளோ சந்தோஷமாக ஏத்துண்டானா கிருஷ்ணன். ஆக நீங்கள் ஐம்பத்தாறு வகை கொடுக்க வேண்டாம், ஒரு அவலோ அதில் துளி வெல்லமோ எது கொடுக்குறீங்களோ நல்ல மனப்பூர்வமாக அந்த கண்ணனுக்கு கொடுத்தால், அதுவும் மார்கழி மாசத்துல நீங்கள் எது கொடுத்தாலும் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோ ரெம்பாவாய், நீ வா உனக்கு என்ன வேணும் நான் தரேன் அப்படின்னு சொல்றதுக்காக எம்பெருமான் காத்துன்னு இருக்கான். அதே போல பரமேஸ்வரனும் தன்னிடம் அண்டி வந்தவர்களை என்ன வேண்டும் என்று கேட்டு அருள்கிறான். அதனாலதான் இந்த திருப்பாவையும் திருவெம்பாவையும் மார்கழி மாசத்தை மேலே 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 நம்மளெல்லாம் உய்விப்பதற்காக காட்டப்பட்ட அற்புதமான மலர்கள் தூவப்பட்ட பாதை. அதை மறக்கக்கூடாது. ஏன்னா மார்கழி பூக்கள் இல்லையா நம்ம பேசின்னு இருக்கோம். கோலம் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் தெரியுமா? அழகு. வண்ண கோலம் அப்படின்னாக்கா உடனே கலர் பொடியெல்லாம் போட்ட கோலம் அல்ல. வண்ணம் அப்படின்னா அழகு, பேரழகு. இப்போ எம்பெருமான் நின்ற திருக்கோலம், சிவனுடைய திருக்கோலம் அப்படின்னா கோலம்னாலே அழகு. அப்போ ஒரு வீட்டுக்கு அழகு என்ன? அதுக்கு முன்னால் இருக்கிற அந்த கோலம்.
அந்த கோலத்தை எப்படி போடணும், முறையாக போடணும். இந்த காமா சோமான்னு கோலம் போடாதேம்பாங்க. காமா சோமானாக்க ஏதோ வந்தது தாரே பீரேன்னு இழுக்காது. இதெல்லாம் வந்து அந்த காலத்து வார்த்தைகள். காமா சோமான்னு கோலத்தை போட்டிருக்கா, தாரே பீரேன்னு இழுக்காத அப்படிம்பாங்க. அதாவது செய்வன திருந்தச் செய், போடுகின்ற அந்த கோடில் நேர்மை இருக்க வேண்டும். அதாவது நேர்மை அப்படின்னாக்கா நல்ல நேர்கோடுல போட்ட நேர்கோடுல போடணும். நெளிசல் வளசல் எந்த இடத்துல வந்தால் அழகு சேர்க்கும் அப்படிங்கிறது தான். இப்போ நமக்கு கற்பனையில் நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா எல்லார் வீட்லேயும் கோவில், அதான் கோவில் ஆழ்வான்னு சொல்வாளே, பூஜை உள்ள எல்லாரும் கோலம் போடுவோம். என்ன சின்னதாக ஒரு ஸ்டார் போடுவோம், இல்லாட்டா ஒரு சதுரம் போட்டு படிக்கோலம் மாதிரி போடுவோம். ஆனால் மக்கள் எப்படியெல்லாம் கோலம் போடுறாங்க தெரியுமா? கற்பனை எப்படி இருக்குது தெரியுமா? பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும். பாருங்களேன், ஒவ்வொரு நாளும் இப்படியா வண்ண கோலங்க. இன்னைக்கு என்ன பிரசாத தரிசனம்? திருக்கோஷ்டியூர் திருமலை சம்பா. அதில் இந்த காயெல்லாம் போட்டு புளி கரைச்சி விட்டு, அது ஏன் அது அவ்வளவு ருசியாக இருக்குன்னா, இதையே நாங்கள் வீட்டில் செய்யக்கூடாதா? நான் செஞ்சு பாருங்கோ. ஆனால் அந்த சுவை வராது. கோவில் மடைப்பள்ளியில் செய்யப்பட்டு அந்த தெய்வத்திற்கு அது ஆராதனை செய்யப்பட்டு நிவேதனம் செய்யப்பட்டு அப்புறமா உங்களுக்கு அதை கொடுக்குற பொழுது அது ஒரு தனி சுவை. அதில் இருக்கிற அந்த ஒரு தெய்வீகம் நீங்கள் வீட்டில் செஞ்சால் வராது. இது பேர் பாருங்கோ, திருக்கோஷ்டியூர் திருமலை சம்பா. அதில் பாவக்காயெல்லாம் மொதக்கும், ஆனால் பாவக்காய் கசக்காது. அந்த புளியை கரைச்சி விடுற போதே அதில் துளி வெல்லமும் போட்டுருவாங்க. அந்த பாவக்காய் அவ்வளவு நல்லா இருக்கும். பாவக்காய் நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, எனக்கு இந்த திருக்கோஷ்டியூர் திருமலை சம்பா அப்படிங்கிற பேர் ரொம்ப இனிப்பாக இருக்கு. உங்களுக்கு?